விட்டு கொடுக்குற மூஞ்சா பாரு. ஏய், பாரதி தான் உனக்காக விட்டு கொடுத்துருக்கா.
யாருடா விட்டு கொடுத்தா? யார் சொத்தா யார் விட்டு கொடுக்கறது? அவ சம்பாதிச்ச சொத்தா அவ பேர்ல இருக்குனா அப்ப அது நீ சம்பாதிச்சதா? இல்லனா உன்னோட சமோசா மாமனாரு சமோசா வித்து வித்து இது சம்பாதிச்சு கொடுத்தாரா? யார் சொத்த யார் சொந்தம் கொண்டாடுறது?
ஏய், இன்னைக்கு உன் வளைகாப்பு ஒழுங்கா நடந்துச்சுன்னா அதுக்கு உண்மையான காரணம் பாரதி. அவ தான் உனக்கு எல்லாத்தையும் விட்டு கொடுத்துருக்கா. அவளை போய் ஒரு நன்றி விசுவாசம் இல்லை உனக்கு? அவளை பற்றி இங்கே வந்து பேசிட்டு இருக்கிற, என்ன நினைச்சிட்டு இருக்க நீ?
நீ
மாப்பிள்ள மாப்பிள்ள, தேவிக்கு சரிசமமா நீங்க சண்டை போடணுமா? நீங்க உள்ள போங்களேன். தேவி, நீ கூப்பிட்ட அவர் வரலன்னு சொல்லிட்டாரு. தயவு செஞ்சு வம்பு வளர்க்காம கிளம்புமா.
நல்லா இருக்கே, ரொம்ப நல்லா இருக்கு. என்ன சார் மாமியார் பின்னாடி ஒளிஞ்சுக்கிட்டு என்ன சார் வேடிக்கை பாக்குறீங்க? அடச்சே, நீ எல்லாம் அண்ணனாடா, முதல்ல ஆம்பளையா நடந்துக்க.
ஏச்சி, முதல் பொம்பளை மாதிரி பேச கத்துக்க.
ஆமா, ஊர் உலகத்துல இந்த வீட்டுல இருக்கிறவங்க மட்டும் தான் பொம்பளை. உனக்கு உங்ககிட்ட பேச பிரயோஜனமே இல்ல, போடா.
ஏச்சிப்பா எருமாடு, உன் சித்தப்பா அங்க இருப்பான், அவனை போய் நம்பு. அந்த ஃப்ராடு பையனை. எல்லாரும் அவனால என்ன ஆக போறீங்க பாருங்க, நடு தெருவில் வந்து நிக்க போறீங்க.
ஆமா ஆமா, உன் லட்சணம் என்னன்னு எனக்கு தெரியாது, பெருசா பேச வந்துட்டான்.
என்ன மாப்பிள்ள இது, வாயும் வயிறுமா இருக்கிற புள்ளைகிட்ட போய் இப்படி கோவப்பட்டு பேசிட்டீங்களே.
வாயும் வயிறுமா இருக்க சரி, ஆனால் கொழுப்பும் திமிரும் அதிகமாக இருக்கே. பார்த்தீங்களா எப்படி பேசணும்? நல்ல வேலை மாமாவும் பாரதியும் வீட்டில் இல்லை, இல்லை அவங்களையும் திட்டி அவங்கள கேவலப்படுத்தி அவங்க மனசையும் காயப்படுத்திருப்பா. இப்படி தாங்க அந்த நடராஜன் இவ்வளோ சப்போர்ட் பண்ணுறா. அவன் யாருன்னு ஒரு நாள் தெரிஞ்சதுக்கப்புறம் அன்னைக்கு எல்லாரும் ஃபீல் பண்ணுவாங்க. இவளுக்கெல்லாம் நீங்கள் பாவம் பார்க்காதீங்க, ஃபீல் பண்ணாதீங்க, விடுங்க.
சரி மாப்பிள்ள, நான் கொஞ்சம் கடை வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன்.
ஆ.
தேவி, என்னம்மா இப்படி சொல்ற? சந்தோஷமா அப்படி பேசினா? ஆமா, நீ என்ன சொல்லி அவனை கூப்பிட்ட?
என்ன பத்ரி அங்கிள், உங்ககிட்ட எத்தனை வாட்டி தான் சொல்றது? அப்பா உன்னை நினைச்சு மனசு ரொம்ப கஷ்டப்படுறாரா, நீ கண்டிப்பா வீட்டுக்கு வந்தே ஆகணும்னு அவங்ககிட்ட எப்படி எப்படியோ கேட்டு பார்த்துட்டேன். ம்ஹும்.
நீ தெளிவாக தான் கூப்பிட்டுருக்க.
அவனுக்கு மொத்தத்துல நம்ம வீட்டு மனுஷங்க மேலயோ நம்ம வீட்டு மேலயோ எந்த அக்கறையுமே இல்ல. அவனுக்கு அந்த பாரதி தான் உலகம். அவன் என்ன சொல்றான் தெரியுமா? அவன் கால்லயும் அந்த பாரதி கால்லயும் நம்ம எல்லாரும் வந்து விழுவோமா, அப்பதான் அவன் வருவானா. அன்னைக்கு இந்த வீட்டுக்கு வரதை பத்தி யோசிக்கிறேன்னு சொல்றான். அது கூட வரேன்னு சொல்லல, யோசிக்கிறேன்னு தான் சொல்லியிருக்கான். அப்பாதான் அவனை நினைச்சு மனசு வருத்தப்பட்டு உருகிட்டு இருக்காரு.
சந்தோஷ் அப்படி பேசுற ஆள் இல்லையே, அதுதான் எனக்கு டவுட்டா இருக்கு.
என்ன அங்கிள் சொல்ல வரீங்க? இப்ப நான் இங்க உட்காந்து பொய் சொல்றேன்னு சொல்றீங்களா? இங்க பாருங்க, நான் இப்ப சொன்ன ஒவ்வொரு வார்த்தையும் சந்தோஷ் சொன்னதுதான். நான் இதை எங்க போய் வேணா சத்தியம் பண்ணுவேன்.
தெய்வமா, எதுக்கு நீ இப்போ தேவையில்லாமல் கோவப்படுற? பத்ரி சார் கேட்டதுல என்ன தப்பு? சந்தோஷ் பண்ண எப்படியா இருந்தான்? அப்பா மேலே எவ்வளோ பாசமாக இருந்தான். அவனா எப்படின்னு என்னாலேயே நம்ப முடியல.
என்ன சித்தப்பா நீங்க? நீங்களும் அவனுக்கு சப்போர்ட் பண்றீங்களா? என்ன நீங்க? உங்களை தான் அவன் வந்து தப்பு தப்பா பேசிட்டு இருக்கான். உங்க பேச்சு கேட்டு நாங்க எல்லாருமே கெட்டு போறோமா? உங்களை கண்ணா பின்னான்னு திட்டிட்டு இருக்கான். நீங்க என்னன்னா அவனுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆ தெய்வமா, ஒரு விஷயத்தை நீ நல்லா புரிஞ்சுக்கணும். சந்தோஷ் என்னைக்குமே நம்ம சந்தோஷ் தான். என்ன ஒன்று பாவம், இப்போ பின்னால் நின்று அவனை ஆட்டி படைக்கிறது இன்னொரு ஆள். அவ சொல்லித்தரா, அவ சொல்லித்தரப்படிலாம் இவன் ஆடுறான். அதுக்காக நாம சந்தோஷ் மேலே கோச்சிக்க முடியுமா? நீயும் கோச்சிக்காதம்மா, ஓ அண்ணன் தானே, விட்டு தள்ளு.
எனக்கு என்ன போச்சு? பிரெக்னெண்டா இருக்கேன்னு கூட பார்க்காம பொண்டாட்டிக்காக என்ன கை நீட்டி அடிச்சான்ல, அது கூட மனசுல வச்சுக்காம தான் நான் அவனை போய் கூப்பிட்டேன். யாருக்காக? அப்பாக்காக தான். இப்ப கூட என்னை எப்படியெல்லாம் கேவலப்படுத்தி பேசினா தெரியுமா? இனிமே என்னால அவனை போய் கூப்பிட்டுட்டு இருக்க முடியாது. யாரும் என்ன தப்பா எடுத்துக்காதீங்க.
தேவிமா, பெரியப்பா, அண்ணனுக்கு என் மேலே எப்பவுமே பாசம் அதிகம். நான் கூப்பிட்டா கண்டிப்பாக மாட்டேன்னு சொல்ல மாட்டார். நான் வேணா போய் கூப்பிட்டு பார்க்கவா?
நீ எதுக்குடா போகணும்? பாரதி இந்த வீட்டை விட்டு போகணும்னு நான் தானே அவங்க அம்மா கிட்ட போய் கேட்டுட்டு வந்தேன். இப்ப நானே போய் அவங்க கிட்ட பேசுறேன். அவங்க கிட்ட பேசுறதுன்னு பாரதி கிட்டயும் நான் பேசுறேன். நான் போய் கூப்பிட்டா கண்டிப்பா பாரதி சந்தோஷ சமாதானம் பண்ணி இந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வருவா. எனக்கு அந்த நம்பிக்கை இருக்கு.
ஐயோ, இதுங்க ரெண்டும் போனால் ரொம்ப டேஞ்சர் ஆச்சே. வேணாம், நான் போயிட்டு வரேன்.
நீ ஏன்டா போகணுங்கிற?
நான் தானே போகணும். சந்தோஷுக்கு யார் மேலே கோவம்? அவனுக்கு என் மேலே தானே கோவம். அவன் எனக்கு எதிராக தானே வேலை செஞ்சான். நானே நேராக போய், டேய் உன் மேலே எனக்கு எந்த கோவம் இல்லைடா, உன்னை மன்னிச்சிட்டேன்டான்னு சொன்னால் வரப்போகிறான், அவ்வளோதானே.
எப்படிடா நீ போனா எப்படி முகம் கொடுத்து பேசுவான்? இப்ப தேவி சொன்னதை கேட்டே இல்லை, நம்ம குடும்பத்தில் அத்தனை பேரும் உன்னை வெறுக்கிறதுக்கு காரணமே நீன்னு சொன்னானா நீ போய் காலில் விழுந்தாலும் எப்படி பேச போறான்?
பரவாயில்லண்ணே, யாருண்ணே நம்ம கோவம் தானே, பேசிட்டு போட்டோம்.
வேணாண்டா, நீ போய் அந்த மாதிரி காலில் விழுந்தாலும் கெஞ்ச வேணாம்டா.
அண்ணே நீங்கள் சொன்னாலும் சொல்லனாலும் காலில் போய் விழுந்து கெஞ்சி தான் போகிறேன்.
ஐயோ, என்னங்க இது இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்கீங்க?
ஏண்டி ஏன் நீ இவ்வளோ ஷாக் ஆகுற? சந்தோஷ் யாரு? நம்ம புள்ள, நம்ம வீடு. ஏன் அண்ணன் நல்லா இருக்கணும்னா நான் போய் சந்தோஷ் கிட்ட காலில் வந்து கேட்கறது ஒன்றும் தப்பு இல்லையே. என் சுய கௌரவத்தை விட, என் தன்மானத்தை விட என் அண்ணன் தான் எனக்கு பெருசு. அதை முதல்ல புரிஞ்சுக்கோ.
இதை விட என்னடா பண்ண முடியும்? அந்த சந்தோஷ் பண்ணாதனால சங்கடப்படாதவங்களே இல்லை. அதையெல்லாம் மறந்துட்டு எல்லாரும் போய் அவனை கூப்பிட தயாரா இருக்காங்க. இவன் போறேங்கிறான், அவ போறேங்கிறான். யாருக்குமே பணிஞ்சு போகாத தேவி அவனும் போய் கேட்டு அவமானப்பட்டு வந்து நிற்கிறான். அதிகமா பாதிக்கப்பட்டவன் இவன். இவனே போய் அவன் காலில் விழ தயாரா இருக்கான். இனி யார் தான் காலில் விழணும்?
சிதம்பரம், யாரும் யார் காலையும் விட வேண்டாம். சந்தோஷ் என்கிட்ட கொஞ்சம் சகஜமா பேசுவான். நான் போய் பேசி சந்தோஷம் அழைச்சிக்கிட்டு வரேன், போதுமா?
ஐயோ, இந்த ஆள் போனானா எல்லா காரியம் குட்டிச்சோராயிடுமே. பத்ரி சார், நீங்கள் போகவே கூடாது பத்ரி சார்.
ஏன்?
இல்லை, எதுக்கு சொல்கிறேன்னா இதுக்கெல்லாம் காரணம் நான் தானே. சந்தோஷுக்கு என் மேலே தானே கோவம். ஸோ நானே போகிறேன், அவங்ககிட்ட பேசுகிறேன், அவனை சமாதானப்படுத்துகிறேன். இதுக்கு சம்மந்தப்பட்ட நான் இருக்கிறப்போ மற்றவங்க யாரும் போய் அவங்ககிட்ட அவமானப்படுறத நான் விரும்பவே மாட்டேன் பத்ரி சார். நான் போகிறேன், அவனை சமாதானப்படுத்துகிறேன், அவங்ககிட்ட பேசுகிறேன், அவனை கூட்டிகிட்டு வரேன், போதுமா?
பத்தி இவனு. ஆனா இந்த சந்தோஷ் மட்டும் ஏன்டா அப்படி இருக்கான்? நம்ம வீட்டு மனுஷங்களை விட இந்த பாரதி மட்டும் போறோம்னு ஏன்டா நினைக்கிறான்?
அதுதான்டா எனக்கு புரியல. சரி, எது எப்படி போனாலும் சரி, நடராஜ் போய் சந்தோஷம் அழைச்சிக்கிட்டு வரேன்னு போயிருக்கான். நிச்சயமா அவன் அழைச்சிக்கிட்டு வருவான். நீ தைரியமா இரு.
ஆ, சந்தோஷ் வண்டி நிற்குதே, அப்படின்னா இங்கே தான் இருக்கான். இப்போ பாரதி வீட்டில் இருக்காளா இல்லையான்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது? அவ இருந்தால் இந்த சந்தோஷை டென்ஷன் பண்ண முடியாதே. ம் ஆ, ஆஃபீஸுக்கு ஃபோன் பண்ணி கேட்டால் தெரிஞ்சிட போகுது இருக்காளா இல்லையான்னு.
வணக்கம், Devi group of companies.
Company நம்ம கைக்கு வரட்டும், முதல்ல இந்த பேரை மாற்றணும். டேய், நான் தான் எம்டி நடராஜன் பேசுகிறேன்.
சொல்லுங்கள் சார்.
ஆஃபீஸுக்கு ஸ்டாஃப் எல்லாரும் வந்துட்டாங்களா?
டெஸ்பாச்சில் பத்மநாபன் இன்னும் வரல சார்.
ஏய், அக்கௌண்ட்ஸில் பாரதி வந்துட்டாங்களா?
அந்த அம்மா அப்போவே வந்துட்டாங்க சார். கனெக்ட் பண்ணவா சார்?
ஆ ஆ வேணாம் வேணாம், நானே ஃபோன் பண்ணி பேசிக்கிறேன், பேசிடு.
Okay sir.
So Bharathi வீட்டில் இல்லை. அப்போ இந்த முட்டாள் சந்தோஷ டென்ஷன் பண்ணி சாவடிக்கிறது easy. Yes sir, sir, sir
யாரு இந்த கண்ணாடிக்காரன் குரல் மாதிரி இருக்குது? ஆ,
வணக்கம்.
யார் நீங்க?
ஆ,
என்ன வேணும்?
என்னங்க இப்படி கேட்குறீங்க? ஓ, கண்ணில் ஏதாவது ப்ராப்ளமா? வயசாயிடுச்சுல்ல, கேட்ராக்ட் ஆப்ரேஷன் பண்ணணுமோ? பின்ன என்னங்க கண்ணாடி போட்டுக்கிட்டு உங்கள் முன்னால் குத்துக்கல் மாதிரி இவ்வளோ பெரிய உருவம் நிற்குது, யாருன்னு கேட்குறீங்க?
யாருன்னு தெரியாம தானே கேட்குறேன்.
ஆ ஆ
யார் நீங்க, என்ன வேணும்னு சொல்லுங்க.
ஓ, நீங்கள் அப்படி வரீங்களா? சரி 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 சரி, உங்களுக்கு புரியுற மாதிரியே சொல்கிறேன். என் பேர் நடராஜன். நான் யார் தெரியுமா? பிரபல தொழிலதிபர் இருக்காருல்ல சிதம்பரம், அவர் என் அண்ணன். ஆ, அவருக்கு நான் தம்பி. உங்க வீட்டில் உட்காந்து தண்டை சோறு சாப்பிட்டுட்டு இருக்காரு சந்தோஷ்னு, அவரு என் அண்ணனுடைய ஒரே மகன்.
ஞாபகம் வருதா இல்லையா? ஞாபகம் வரலையா? சரி, அதை விடுங்க. நீங்க என்ன கூட மறந்துருக்கலாம், ஆனா கோடீஸ்வரர், அதுலயும் சம்சாக்காரரான உங்களுக்கு சம்பந்தி சிதம்பரத்தை கூட உங்களுக்கு ஞாபகம் இல்லாம போச்சு.
யோ, நான் ஒரு சாதாரண சமோசா விற்கிறவன். எனக்கு கோடீஸ்வரன்லாம் எப்படிங்க சம்மந்தி ஆக முடியும்? அப்படி யாரும் எனக்கு தெரியாது. நீங்க அட்ரஸ் மாதிரி வந்திருக்கீங்கன்னு நினைக்கிறேன். கிளம்புங்க.
ஐயா அப்படிலாம் சொன்னா எப்படி? இப்ப நான் கூப்பிடுறேன் பாருங்க, வருவாரு. டேய் சந்தோஷ்,
யோ, சொன்னா புரியாது உனக்கு. இந்த பாரு, உள்ள சமோசா போட்டுக்கிட்டு இருக்கிற எண்ணெய் கொதிச்சுக்கிட்டு இருக்குது, எடுத்து மூஞ்சில ஊத்தி விடுவா. ஆமா, ஒழுங்கு மரியாதை இங்கிருந்து ஓடி போயிடு.
என்ன இப்படி பேசுறான்? உங்ககிட்ட எனக்கு என்னங்க பேச்சு? டேய் சந்தோஷ், உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், வெளியே வாடா. டேய் முட்டாள், உன்னதாடா சின்ன பையன் மாதிரி மாமனார் வீட்டில் வந்து ஒளிஞ்சிட்டு இருக்கிற, வெளியே வாடா.
கோகிலா, அந்த விளக்கு மாத்த கொஞ்சம் எடுத்துட்டு வா சீக்கிரமா.
ஆ
ஹலோ ஹலோ ஹலோ, இங்க பாருங்க, நீங்களும் ஒரு பெரிய மனுஷன், நானும் ஒரு பெரிய மனுஷன். Give respect and take respect. கொஞ்சம் கூட மரியாதை தெரியலையே, நான்சென்ஸ்.
ஏங்க எதுக்குங்க விளக்கு மாத்த கேட்டீங்க? ம்,
தெருவில் சுத்துற அசிங்கமெல்லாம் நம்ம வீட்டு வாசப்படியில வந்து கிடக்குது. விளக்கு மாத்த வச்சு ரெண்டு தட்டு தட்டி தெருவில் எரியலான்னு தான்.
இந்த சம்சாக்காரனுக்கு கூட கோவம் வருமா? எஸ்கேப் ஆயிடுறது தான் சரி. Mister Samosa, cool cool, sorry, நீங்கள் சொன்னது கரெக்ட் தான். நான் தெரியாமல் வேற ஏதோ ஒரு வீட்டுக்கு வந்துட்டேன்னு நினைக்கிறேன். Sorry for the trouble. Okay.
ஆஹா,
ச்சே, விட்டா நிஜமாவே விளக்கு மாதால அடிச்சிருவாங்க போல் இருக்கு. இவ்வளவு சத்தத்துக்கு அந்த முட்டாப்பைய சந்தோஷ் வெளியே வந்திருக்கணுமே. தூங்குறானா இல்லை வெளியே போயிருக்கானா? வெளியே போகிறதுக்கு சான்ஸே இல்லையே, கார் இங்கே தானே நிற்குது. என்ன பண்ணலாம்?
அடுத்த தடவை இவன் வந்தான்னா மரியாதையெல்லாம் பார்க்காத. உள்ள வந்தாலே பிரச்சனை தான் அவனால. இனி இந்த வீட்டுக்குள்ளேயே அவன் காலடி படக்கூடாது.
இந்த தடவை விட்டுட்டேன், அடுத்த தடவை வரட்டும். வாய் வார்த்தையா பேச மாட்டேன். நல்லா நாலு போடு போட்டு அனுப்புறேன்.
ம், ரெண்டு பழைய தொடப்பத்தி சேர்த்து எடுத்து வை, போய் வேலை பாரு.
ம்.
ம் இந்த முட்டா பையன் சந்தோஷம் எப்படி காண்டாக்ட் பண்ணுறது? ஃபோன் பண்ணால் எடுக்க மாட்டான், வீட்டிலேருந்து வெளியே வர மாட்டேங்கிறான். ம் ரொம்ப நேரம் இங்கேயே இருந்தாலும் இவங்க ஏதாவது பண்ணிவிடுவாங்க. என்ன பண்ணுறது? ம் பேசாமல் ஏதாவது பப்ளிக் பூத்லேருந்து ட்ரை பண்ண வேண்டியது தான். ஆ
என்னடா குள்ளநரி, ஒரு வாட்டி வாங்கினா உனக்கு பத்தாது இல்லை? தேவி ஏற்கனவே என்கிட்ட வீட்டில் வாங்கினான், அதனால தான் இங்கே அடிக்காமல் அவளை அமுச்சு விட்டேன். ஆனால் உனக்கெல்லாம்
ஏய், வயலன்ஸ் வேணாம் சொல்லிட்டேன்.
ஏச்சி, தெருவில் கிடக்கிற அசிங்கத்தை காலால் மிதிக்கிறதே கேவலம், அப்புறம் அதை கையால் வர நான் தொடுவேனா? இப்போ எதுக்குடா இங்கே வந்த? வேறு நீ என்கிட்ட உத வாங்குறதும் உத வாங்காமல் போகிறதும் நீ என்கிட்ட சொல்ல போகிற விஷயத்தில் தான் இருக்குது.
நான் சொல்ல போகிறது எனக்கு குட் நியூஸ், பட் சாரி உனக்கு பேட் நியூஸ்ரா. அதை சொல்லிட்டு போலான் தான் வந்தேன்.
இவன் உத வாங்காமல் போக மாட்டான் போல இருக்கே.
அடித்தா மட்டும் உண்மை உண்மை இல்லைன்னு ஆயிடுமா? ஸ்ட்ரைட்டாக சொல்கிறேனே, உன் அப்பன் சிதம்பரம் அதான் அண்ணன்டா, மென்டல் ஆயிட்டான், பைத்தியம் ஆயிட்டான்டா.
டேய், ஒழுங்கு மரியாதை போடா.
டேய் ப்ராமிஸாக சொல்கிறேன்டா, எனக்கு என்ன உங்ககிட்ட வந்து விளையாடணும்னு தலையெழுத்தா? உன் அப்பா இருக்கானே, நீ சூசைட் பண்ண ட்ரை பண்ணுற விஷயம் தெரிஞ்சோடனே பாவம் அவனுக்கு மர கரண்ட போச்சு. அது கூட பரவாயில்லடா. நேற்று என்னடான்னா உங்கள் அம்மா வந்துட்டாங்க, அவளை பார்த்துட்டேன்னு சொல்லி ராத்திரி ஃபுல்லாக அவளுக்காக கட்டி வச்சிருக்கிற வசந்த மாளிகையில பைத்தியம் மாதிரி புலம்பிக்கிட்டு திரியிறான்டா.
ஏய், தேவையில்லாம எங்க அப்பா பத்தி தப்பா பேசிட்டு கதை பிஞ்சிரும்.
ஐயோ காட் ப்ராமிஸ்மா, இந்த மாதிரி விஷயத்துல நான் ஏன் பொய் சொல்ல போறேன் சொல்லு சந்தோஷ். என்ன டி அடிக்ஷன் சென்டர்ல போட்டு அடைச்சி வச்சல, அதான் செயின்ல கை காலெல்லாம் கூட கட்டி வச்சிட்டானுங்களே. அதே மாதிரி உன் அப்பனுக்கும் பைத்தியம் முத்தி போன உடனே மென்டல் ஹாஸ்பிட்டல்ல செயினை போட்டு கை காலெல்லாம் கட்டி வைப்பானுங்க. அப்ப வந்து வேடிக்கை பார்த்துட்டு அழுதுகிட்டே அவருக்கு ஆறுதல் சொல்லு, சரியா?
அடிங்.
ஏ முதலே சொன்னல, சின்ன புள்ள மாதிரி இந்த கையை ஓங்குறதெல்லாம் விடு. அடி பெரியா அடி அடி வாங்கிட்டு அங்கே போய் அனுதா போட்டு வாங்கிட்டு வேண்டாம், அது எனக்கு ப்ளஸ்ஸு, புரிஞ்சுக்கோ. அப்புறம் இன்னொரு விஷயம், செத்து போனவங்க உயிரோடு இருக்கிறவங்க கண்ணுக்கு தெரியுறாங்கன்னா என்ன அர்த்தம் தெரியுமா? இவங்களுக்கு அது வெயிட்டிங் லிஸ்ட்டுன்னு அர்த்தம், புரியல? அதாவது செத்து போனவங்க இவங்களையும் கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்கன்னு அர்த்தம்டா. ஸோ உன் மம்மியே வந்து உன் டேடியை கூப்பிட்டு போக வந்துட்டாங்க. ஸோ அடுத்ததும் அப்பாவுக்கு என்ன? பாபா மருகையா தான். பாவம், அதுக்கப்புறம் மண்டே போட்டுருவான். ஆனால் என்ன ஒன்றுன்னா ரெண்டுத்துக்குமே நீ தான் வந்து காரியத்தை பண்ணி வைக்கணும் சந்தோஷ். அதை நினச்சாதான் எனக்கு மனசு கஷ்டமாக இருக்குது. வேற வழி இல்லையே, நீ தானே பண்ணணும், ஒரே புள்ள. வரட்டுமா my dear son, God bless.
Bommalaatam எல்லாம் பொம்மலாட்டம், பொம்மலாட்டம் எல்லாம் பொம்மலாட்டம்.